இந்த கோவில்ல இவ்வளவு பொதுமக்கள் வர காரணம் என்னங்க ஐயா?
இப்போ யோசனை பண்ணி பார்த்தேன். என்ன பண்ண, அமாவாசை பௌர்ணமி ஆனால் 5 நாளைக்கு ஒரு முறை எல்லாம் போட்டேன். அச்சம் வந்து இலவசம், பேய் ஓட்டுறது இலவசம், pilli சூனி இலவசம், செய்வினை அழிக்கிறது இலவசம்.
இப்போ வந்து pilli suniyam ஏவல் எல்லாம் வந்து உங்ககிட்ட கட்டு எடுக்கிறதுக்காக வராங்க இல்லையா ஐயா? அதே மாதிரி உங்ககிட்ட pilli suniyam ஏவல் வந்து பண்றதுக்காக இதுக்காக யாராவது உங்ககிட்ட வந்திருக்காங்களா?
இந்த அமாவாசை பௌர்ணமினாலன்னா மக்கள் அலைமோதும். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச வரையும் எவ்வளோ பண்ண முடியுமோ மக்களுக்கு நல்லா செய்யணும், மூலிகை விஷயங்கள் சொல்லி கொடுக்கணும், இங்கே வர்ற பிரச்சனைகள்லாம் சந்தோஷம் அடையணும் தான் என்னுடைய ஆசை.
OS பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா ரத்த கணபதி ஞானகுரு வேலுச்சாமி ஐயாவை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவில்ல இவ்வளவு பொதுமக்கள் வர காரணம் என்னங்க ஐயா?
வந்து பார்த்தோன்னா இந்த கோயிலில் மக்கள் தொகை அதிகமாக வர்றதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம், இந்த ரத்த கணபதி பயிற்சி நிலையத்தில் நன்மைன்ற ஒரு வார்த்தை பயன்படுதான்.
ம்.
எல்லா கோயிலும் பாருங்கள், சிவன் ஆலயம், முருகர் ஆலயம், விநாயகர் ஆலயம்னு இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம கோயிலில் என்ன பார்த்தீங்கன்னா ரத்த கணபதி ஆலயம் நன்மைக்கு மட்டும் வாருங்கள் என்ற அந்த தலைப்பை நான் போட்டிருப்பேன்.
ம். ம்.
அதனால தான் இன்றைக்கி வந்து மக்கள் கூட்டம் அதிகரிக்கிறதுக்கு காரணமே. ஏன்னா அந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினால்தான் இன்றைக்கி எங்கே இருக்கிற கூட்டமும் பார்த்தீங்கன்னா பல்ல கொள்ளான கூட்டம்.
ம்.
இன்னும் பார்த்தோன்னா இது எனக்கு தெரிஞ்சு இன்னும் காலகட்டத்திலலாம் இங்கே மதிக்க முடியாத கூட்டம், மதிக்கவே முடியாது. அந்த லெவலுக்கு இப்போ என்னாலேயே சமாளிக்க முடியல. அவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு காரணம் அந்த நன்மைக்கு மட்டும், அந்த நன்மைக்கு மட்டும்ன்ற நான் ஒரு தாரக மந்திரத்தை முதல் முறையாக நான் அதை பயன்படுத்தி அது மூலியமாக மக்களுக்கு நல்லது செய்யறதுனால தான் அங்கே கூட்டம் அதிகரிக்கிறது.
ம். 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 இங்க என்னென்ன பிரச்சனைகள் வந்து நீங்க தீர்த்து வைக்கிறீங்க ஐயா?
இப்போ நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வந்தாங்க மக்கள் வந்து பார்த்தோன்னா காலையில் நம்ம பூஜை பண்ணோம்.
ம். ம்.
அந்த பூஜை பண்ணதுக்கு முன்ன ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், எடுத்த உடனே ஒவ்வொரு மனிதனுக்கு என்ன தடைகள் இருக்குது, எல்லா மனிதனுக்கும் தடைகள் இருக்கும்.
ம்.
அந்த தடைகளை வந்து உடனே விளக்கணும். நீங்கள் எந்த கோயிலில் போங்க, எந்த பரிகாரம் போங்க, யாரும் இந்த தடைகளை விளக்கக்கூடிய பரிகாரம் யாரும் செய்கிறதில்ல.
ம்.
நான் அப்படி கிடையாது, மொத்த மக்களையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் கணபதி வச்சு எல்லா தடைகளும் விளக்குறேன். அந்த தடையை விளக்கிட்டு அடுத்து நான் என்ன பண்ணுறேன், முதல்ல வந்து பார்த்தோன்னா குலதெய்வ vasiyam, அனைவருக்கும் குலதெய்வ vasiyam பண்ணுவேன்.
ம். ம்.
அடுத்து குலதெய்வ vasiyam பண்ணிட்டு என்ன பண்ணுவேன், முன்னோர்கள் அவங்களுக்கு யாராவது அவங்க பாட்டை முப்பாட்டை இறந்துருப்பாங்க, அவங்கள vasiyam பண்ணுவேன்.
ம்.
அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தொழில் vasiyam, தொழில் vasiyam பண்ணுவோம், படிப்பு, அதே மாதிரி ராஜ vasiyam, கல்வி vasiyam, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கணவன் மனைவி vasiyam, அதே மாதிரி வந்து மாமியார் மருமகள் vasiyam, இந்த மாதிரி வசி சம்மந்தப்பட்ட எவ்வளோ வேலைகள் இருக்கோ அத்தனை விஷயம் நாம் பண்ணுவோம்.
ம். ம்.
அதே மாதிரி பாருங்கள், அந்த ஓமத்தில் நான் உக்காந்து பண்ணும்போது ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்பேன், உங்களுக்கு என்ன vasiyam வேணும்னு கேட்பேன். அப்போ கேட்கும் போது அவங்களே சொல்லுவாங்க, ஐயா எனக்கு இது பண்ணி கொடுன்னுவாங்க.
ம்.
அப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்க, அந்த அண்ணன் தம்பி பிரச்சனைக்கு தீர்க்கணும்னா அதே நான் என்ன பண்ணுவேன், அதே மந்திரத்தில் சுவாகாக்கு முன்ன அண்ணனுக்கு தம்பி குடும்ப ஒற்றுமை வசிய மோகன ஆக்கர்ஷன் சுவாகான்னு சொன்னோன்னா அது வசியம் ஆயிரும். அதே மாதிரி வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு வீட்டில் பிரச்சனை இருக்குன்னாங்கன்னு வச்சுக்க, என்னுடைய மந்திரத்தில் அந்த சுவாகாக்கு முன்ன கணவன் மனைவிக்கும் மனைவிக்கு கணவன் வசிய மோகன ஆக்கர்ஷ சுவாகான்னு சொன்னால் அது வசியாயிரும். அதே மாதிரி நம்ம அந்த ஓம திரவத்தில் வந்து நம்ம அந்த வாசனை திரவங்கள் போட்டு அந்த மந்திரங்கள் உச்சரிக்கும் போது இங்கே உக்காந்துருக்க அனைத்து மக்களுடைய காதில் படும்போது அது அப்படியே குடும்ப ஒற்றுமை வசியாயிரும். அதில் வந்து இன்னொன்று ஒரு விஷயம் என்னங்கன்னா, இப்போ வந்து நம்ம 64 கணபதியை தான் இங்கே வச்சு நம்ம பிரவேசம் பண்ணி நான் பண்ணியிருக்கிறேன். இந்த 64 கணபதி பார்த்தோன்னா எல்லாமே வசி சம்மந்தப்பட்ட வேலை தான் அதிகமாக செய்வோம். எல்லா கோயிலும் உக்கிரமான கோயிலுங்க தான் இருக்கும். அந்த உக்கிரமான கோயிலில் போனால் வசிக்கா சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் செய்யாது. பேய் ஓட்டலாம், நோயை குணப்படுத்தலாம். ஆனால் ஒரு கணவன் மனைவி வசியெல்லாம் வேலை செய்யாது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே 64 கணபதி ஒவ்வொரு வசியங்களும் வேலை செய்யும். அதனால தான் இங்கே என்ன பண்ணுறோம், மொத்த மக்கள் எங்கே பாரு கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை, கல்வி இல்லை, ஏதாவது ஒரு வசி சம்மந்த தெய்வம் இல்லை, குலதெய்வம் இல்லை, இல்லை பணம் பிரச்சனை, இல்லை வீடு இல்லை, வாகனம் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். அவங்களெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமும் ஒரே மந்திரத்தில் அவங்களையும் ஜெபிக்க வச்சு அவங்களுக்கு vasiyam போட்டு விட்டோன்னா உடனே அவங்களுக்கு வசி சம்மந்தப்பட்ட ஒரு 5 நாளைக்கு ஒரு முறை வந்தாங்கன்னாவே அவங்க பிரச்சனை தீந்துடும். அதுவும் பார்த்தோன்னா இங்கே நான் முழுக்க முழுக்க இலவசமாக தான் பண்ணினுக்கிறேன்.
ம்.
காலையிலேருந்து பார்த்துருப்போங்க, யாருக்கிட்டையும் கட்டணம் வாங்க கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க அமாவாசை பௌர்ணமி இலவசமாக தான் பண்ணினுக்கிறோம், சேவையே பண்ணுறோம்.
நீங்க இலவசமா பண்றதுக்கு காரணம் என்னங்க ஐயா? எத்தனையோ சாமியார் வந்து பணம் இல்லாம வசியமோ இல்ல ஏவலோ எதுவும் வந்து எந்த கட்டும் எடுக்கிறது இல்லை இல்லையா? ஆனா நீங்க வந்து இலவசமா எல்லா மக்களுக்கும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அது வந்து என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
இப்போ என்னுடைய ஆசைக்கு வந்து என்னன்னா, அந்த காலத்தில் வந்து கடவுள்கள், மகான்கள், சித்தர்கள் எவ்வளோ பேர் கண்டுபிடிக்கப்பட்ட மூலிகையிலேருந்து மந்திரங்கள்லாம் விட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இருந்தாலும் அவங்கவுங்க சுயநலமாக தான் எல்லாமே பயன்படுத்திட்டாங்க.
ம்.
ஆனால் எனக்கு மட்டும் அது என்னன்னு தெரியல. நான் கணபதி கெதின்னு இருக்கிறவன். நான் என் ரத்தம், நாடி, நரம்பு எல்லாமே கணபதி கணபதி வெறி பிடிச்சி பைத்தியக்காரன்னு நான் சொல்லுவேன் அப்போ மட்டும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது சரி நாமளும் மக்களுக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யலாமே ஏன் போயின்னு தான் இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, 5000, 10,000, 50,000, 1 லட்சம் இந்த மாதிரிலாம் பல லட்சம் அழிச்சவங்கெல்லாம் இங்கே பார்த்துருக்குங்க.
ம்.
எல்லாம் பேசின்னு இருக்கிறாங்களா இல்லையா, அந்த மாதிரி இருப்பாங்க.
ம். ம்.
ஏன் நம்ம இது இப்போ இருக்கிற மொத்த முக்கால்வாசி மீடியாக்கள்லேயே பார்த்தோன்னா மாந்திரிகம், மைய, அது இது மந்திரம் தந்திரம் எல்லாமே விளம்பரம் தான் அதிகமாக இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி மக்கள் ஏமாந்து போகிறதுக்கு காரணமே இந்த விளம்பரம் தான்.
ம்.
அதனால் இந்த விளம்பரத்தை பார்த்து பார்த்து எனக்கும் பார்த்தேன், யோசனை பண்ணி பார்த்தேன், என்ன பண்ணுறது நம்ம யோசித்தேன். ஆனால் நான் ஆல்ரெடி இயற்கையாகவே நான் ஃபஸ்ட்டு நான் சாமி ராகத்துக்கு முன்னே ஒரு 20 வருஷம் முன்னே ஒரு 3 வருடமும் நான் இலவசமாக பண்ணவன் தான்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு பணம் பிரச்சனால தான் ரொம்ப வாங்க மாட்டேன், கம்மியாக வாங்கி செயல்பட்டேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண, முழுமையாக யோசனை பண்ணேன். எனக்கு எல்லாம் இடம் இருக்குது, நான் இன்னும் கோயிலுக்கு 64 கணபதி ஒரே கணபதியில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், அம்மா உச்சிஷ்டாலையும் வச்சுட்டேன். இனிமேல் நமக்கு என்ன, இனிமேல் நம்ம முடிஞ்ச வரையும் மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே என்ற ஒரு கான்செப்ட் வச்சேன். அப்போ யோசனை பண்ணேன். இப்போது இறைவன் வந்து எப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு பல விஷயங்கள் வந்து குணப்படுத்தும் போது அவங்க அவங்க சந்தோஷப்படும் போது அந்த சந்தோஷத்தில் தான் இறைவன் காண முடியும். ஏன் நாம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கலாமே, அதை நம்ம ஏன் இறைவனை நின்று ரசிக்கலாமேன்னு தான் அப்போ யோசனை பண்ணி பார்த்தேன். என்ன பண்ண, அமாவாசை பௌர்ணமி ஆனால் 5 நாளைக்கு ஒரு முறை எல்லாம் போட்டேன். அச்சம் வந்து இலவசம், பேய் ஓட்டுறது இலவசம், pilli சூனி இலவசம், செய்வினை அழிக்கிறது இலவசம். அப்போ என் கண்ணில் ஆனந்த கண்ணு, அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்காக தான் நான் வந்து இலவசம்னு பண்ணேன். அதே மாதிரி இன்னைக்கு மாந்திரிகத்தில் வந்து நிறைய ஏமாத்து காலம் ஆயிடுச்சு. இதுவும் ஒரு இதுக்காகும். எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச வரையும் நம்மளை மாதிரி மாறட்டும், திருந்துட்டோம். இனிமேல் அவங்களாம் பார்த்தாங்கன்னா இப்போ என்னை பார்த்து நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் நன்மைன்ற ஒரு வார்த்தை பயன்படுத்த அவங்களும் இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நான் 4 நல்லது செய்யும் போது யாரும் கூட்டம் போடலாம், அவங்களும் பிரிய செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எல்லாரும் ஒரு ஆளை வச்சு எல்லாரையும் முடிஞ்ச வரையும் திருத்தணுன்ற ஒரு மனப்பான்மை வந்துருச்சு.
ம். ம்.
அதனால தான் என்னால் முடிஞ்ச வரையும் 5 நாளைக்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமியானா ஒரு பகல் இரவு என்ன 2 வேளையும் பூஜை பண்ணி எல்லா மக்களுடைய பிரச்சனையும் தீர்க்கிறேன். அதில் தீர்த்து அதில் சந்தோஷப்படுறது தான் நான் ஆனந்தம் அடையிறது.
இப்போ வந்து pilli, suniyam, ஏவல் எல்லாம் வந்து உங்ககிட்ட கட்டு எடுக்கிறதுக்காக வராங்க இல்லையா ஐயா? அதே மாதிரி உங்ககிட்ட pilli, suniyam, ஏவல் வந்து பண்றதுக்காக இதுக்காக யாராவது உங்ககிட்ட வந்திருக்காங்களா?
இல்லை, மேக்சிமம் நான் நன்மைன்ற ஒரு வார்த்தை போட்டதுனால யாரும் அந்த pilli சூனியம் செய்வனை வைக்கிறதுக்கெல்லாம் வரமாட்டாங்க.
ம். ம்.
இங்கே வர்றவங்க அத்தனை பேருமே pilli சூனியை நீக்கிறதுக்கு தான் வருவாங்க.
ம்.
ஏன்னா இந்த இடம் நன்மைன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தினால்தான் யாருமே செய்வினை வைக்கிறவங்க கிட்ட கூட வர முடியாது இந்த இடத்துல.
ம். ம்.
ஏன்னா இந்த இடத்துல வந்து வேலுச்சாமி ரத்த கணபதி ஆலயனா வெறி பிடிச்சவன் நன்மைடப்பா, அவனை போய் கேட்டால் கொஞ்சம் கோவப்படுவாருன்னு கூட சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த தீயான ஒரு விஷயம் எந்த விஷயமும் சொல்ல மாட்டேன், நல்ல விஷயங்கள் எடுத்து செய்கிறது தான் என்னுடைய வேலை.
ம். ம்.
அதனால தான் நான் நன்மைக்கு மட்டும் பயன்படுறதுனால இந்த pilli சூனி வைக்கிறது, இந்த ஏமாத்து வேலை பண்ணுறது, ஜிக்ஜாப் வேலை பண்ணுறதெல்லாம் நான் கிடையாது. நான் ஒன்லி மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ம்.
எதாக இருந்தாலும் நேரடியாக லைவோ மக்களுக்கு செய்வினை கிட்டும் pilli சூனியமை கிட்டும் உடனே அழிப்பேன். நானே என்ன சொல்கிறேன் எல்லாருக்கும், pilli சூனியத்தை சில டைம் நம்பாதங்கன்னு கூட சொல்லுவேன். எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருமே அதில் பாதிச்சுட்டுவாங்க, ரொம்ப அதில் அனுபவிச்சுட்டுவாங்க. அவங்கள அதே வேலையை நாமளும் கீது கீதுன்னு சொன்னால் அவங்க குணமாக மாட்டாங்க. அது இல்லைன்ற ஒரு ஸ்தானத்தை கொண்டு வந்து முழுமையாக அவங்க மேலே இல்லை இல்லைன்ற நான் ஒரு பாதியும், மந்திர பாதி, மூலிகை பாதி, தெய்வங்கள் பாதி அப்போ கொடுக்கும்போது உடனடியாக தீர்வு கிடைச்சிரும்.
நீங்க 64 கணபதி சொல்றீங்க இல்லையா? அது என்னென்னன்னு சொல்ல முடியுங்களா?
கணபதி வந்து பார்த்தோன்னா இதில் வந்து 64 அவதாரம் இருக்குது.
ம்.
இதில் முதல் முறையே வந்து பார்த்தோன்னா இந்த 64 அவதாரம் நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
அதே மாதிரி இந்த 64 அவதாரத்தில் ரொம்ப முக்கியமான அவதாரம் வந்து பார்த்தோன்னா நான் எடுத்து வச்சிருக்கிறது ரத்த கணபதி. அந்த ரத்த கணபதின்ற பேர் தான் நான் ஃபஸ்ட்டில் அந்த பேர் சொல்லும் போது வாயில் கூட எனக்கு கூட வராது.
ம்.
என்னடா திடீர்னு இவங்க ரத்த கணபதி வெய்யின்றாங்களே, நம்ம இது பேரை வச்சு எல்லாரும் வாயில் கூட நுழையாதன்னு நினச்சேன்.
ம்.
இன்றைக்கி எங்கே பாருங்கள் ரத்த கணபதி ஆலயம், ரத்த கணபதி ஆலயம் பேர் புகழ் பரவிசிங்க உலகம் அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டேன். உண்மையிலே நான் நினச்சது அந்த பேர் வாயில் நுழையுமான்னு நினச்சேன். இன்றைக்கி எங்கே பாரு அந்த பேர் இல்லாத இடமே கிடையாது. நீ யூடியூப்பில் சர்ச் பண்ணால் ரத்த கணபதினா பட்டை கிளப்பும் பாருங்கள், அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். ரத்த கணபதி, ரத்த கணபதி. இந்த ரத்த கணபதி என்ன ஒரு விஷயம்னா அவர்கிட்ட இந்த 64 கணபதியில் ரொம்ப மெயின் அவதாரம் நான் பிடிச்ச அந்த ஒரு அவதாரம் தான். அதுக்கடுத்து உச்சிஷ்ட கணபதி வச்சுருப்பேன், அம்பாலோட இருக்கிறது.
ம்.
மெயின் வந்து ரத்த கணபதி. இந்த ரத்த கணபதி ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ஒரு விசித்திரமான அவதாரம், ஆண் பெண் தோற்றம் கொண்ட அவதாரம்.
ம். ம்.
அதை நான் மறைச்சி வச்சிருக்கிறேன். கூடி சீக்கிரம் விரைவில் இந்த இடத்துல கோயில் கட்ட போகிறேன். உலகமே இந்த இடத்த எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நான் அதனாலே அந்த படத்தை கூட வெளியிடலை.
ம்.
என்னுடைய பெண்மத்தால் நான் அந்த உருவத்தை வரைஞ்சி என்னுடைய பூஜை அறையில் வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் வெளியே காட்டினதில்லை.
ம்.
ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் சக்தி வாங்கிட்டு அந்த உருவத்தை வெளியே காட்டக்கூடாதுன்னு வச்சுக்கேன். நான் கூடி சீக்கிரம் அதை பிரவேஷ் பண்ணிவிட்டு இந்திய உலகம் முழுவதும் இந்த அவதாரத்தை பார்ப்பாங்க.
நீங்க ரத்த கணபதி என்று யாரால இந்த பெயர் வைக்கப்பட்டதுங்க ஐயா?
இதில் வந்து நான் ஆரம்பத்தில் ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகம். நானும் முதல் முறை கடவுள் இல்லை, சும்மா இதெல்லாம் பொய் பொய் நாத்திக்கு பேசணும் தான் இதே வாயில கடவுள் இல்லை அது இல்லைன்னவன் தான்.
ம். ம். ம்.
இன்றைக்கி கடவுளுக்கு இது கடவுளுக்கு இதுன்னு அப்படிப்பட்டவன் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் முதல் முதலாக நான் வந்து வழிபட்டது கணபதி கூட கிடையாது. நாராயணனை வழிபட்டேன், காளியம்மா வழிபட்டு, எல்லா தெய்வங்களும் வழிபட்டேன்.
ம். ம்.
ஆனால் எனக்கு என்னமே தெரியாமல் என் பின்னாடி ஏதோ ஒரு அவதாரம் ஏதோ செஞ்சு நினச்சி நான் உணரலை.
ம். ம்.
ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு விஷயம் நான் சும்மா விபூதி மண்ணை எடுத்து நெத்தியில் வைக்கும் சரியாகும், கயிறு கட்டும், பேய் விடும், இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் வரும்.
ம்.
யார் செய்வாங்க ஏது செய்வான்னு எனக்கே தெரியாமல் இருந்துச்சு.
ம்.
ஒரு கொஞ்ச நாள் நானே குழம்பி எந்த தெய்வம் தான் செய்து ஏது தான் செய்துன்னு நம்ம அதுக்கப்புறம் மொல்ல உணர ஆரம்பிக்கும் போது தியானத்தில் உட்கார உட்கார அப்புறம் தான் சொல்கிறாரு, நான் தான் இந்த ரத்த கணபதி ஆகப்பட்டவர் உங்ககிட்ட இருக்கிறேன், நீ எதை நினச்சி சொன்ன எதை வச்சாலும் வெற்றி அடைவாயின்னு அன்னைக்கு எனக்கு சொன்னது.
ம். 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 ம்.
அன்னைக்கு பிடிச்ச பேர் தான். என்னடா இவங்க திடீர்னு வந்து இந்த ரத்த கணபதின்னு பேரை சொல்கிறாங்களே, நம்ம வாயில கூட நுழையிலே, இதை வேற நம்ம பேரை சொன்னால் எப்படா மக்கள் மத்தியில் என்ன? ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், என்னைக்கு அந்த பேரை நான் வாயில் 3 தடவை சொல்ல ஆரம்பிச்சினோம். அன்னையிலேருந்து நான் எங்கேயோ போயிட்டேன் அந்த உலகத்தில். உண்மையாக சொல்ல போனால் எனக்கு பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே நான் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் இந்த யூடியூப் இல்லாமல் எந்த சேனல்காரனா கூட சரிங்க வரலாம்.
ம்.
வந்து என் இடத்துல இந்த ஊர் எல்லை எந்த ஒரு கிராமத்துலனா போய் கேளுங்க, வேலுச்சாமி ரத்த கணபதி வேலுச்சாமி எப்படிப்பட்டவர்னு கேட்டால் அவங்க சொல்கிற ஆன்சரை வச்சு நீங்கள் நான் நல்லவனா கெட்டவனா தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அவ்வளோ ஒரு விஷயம் எனக்கு கொடுத்தது இந்த ரத்த கணபதி தான்.
ம்.
இவ்வளோ மக்களுக்கு என்னை மூலிகை காமிச்சு கொடுத்தது, மை காமிச்சு கொடுத்தது எல்லாமே இந்த ரத்த கணபதி.
ம்.
அந்த ரத்த கணபதியால் என் வாழ்க்கை எங்கேயோ போயிடுச்சு. நான் படிப்பறிவு இல்லாமல் இன்றைக்கி பேச்சு திறன், எத்தனை பேர் கிளாஸ் எடுக்கிறேன், எத்தனை மைக்கை பிடிச்சே கடகடன்னு அதிரும். இன்றைக்கி மைக்கை பிடிச்சிட்டு நான் பேச ஆரம்பிச்சேன்னா எங்கே விடவே மாட்டேன்.
ம்.
அந்த லெவலுக்கு இதுக்கு ஞானம் எல்லாம் கிடைச்சது இவர் ஒன்று தான். இந்த ரத்த கணபதி மூலமாக எனக்கு எல்லாமே எல்லா தெய்வங்கள், தேவதைகள், சித்திரன், மகான்கள் யாரன்னா கேட்டுங்க ஏட்டு சட்டு எனக்கு வசியாயிருவாங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்லட்டும், அவ்வளோ பெரிய சக்தி அடைஞ்சது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரத்த கணபதி தான்.
சரிங்க ஐயா. நீங்க 27 நன்மை குறிப்புகள் எழுதி வச்சிருக்கீங்க இல்லையா? அது வந்து நீங்களா எப்படிங்க ஐயா எழுதுனீங்க? அது நீங்க மக்களுக்கு எப்படி கொண்டு வரணும்னு நீங்க நினைச்சீங்க ஐயா?
இந்த 27 பாயிண்ட்டு நான் என்ன பண்ணேன்னா என் மனசில் தோண்டுச்சு.
ம்.
அந்த 27 பாயிண்ட்டில் பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு அவனுடைய கர்மக்கள் குறையிறது.
ம்.
அதே மாதிரி ஒரு மனிதன் எவ்வளோ இது வச்சிருந்தாலும் இந்த 27 பாயிண்ட்டை கடைபிடிச்சாங்கன்னா அவங்க ஒரு ஞானி, இல்லை ஒரு மகான்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
இல்லைன்னா அவங்க ஒரு தூய்மையான ஒரு ஆன்மாக்கள் அப்படியே சொல்லிடலாம். இல்லை அவங்களே கடவுள்னு கூட சொல்லலாம்.
ம்.
அவ்வளோ பெரிய இது. அது வந்து பார்த்தோன்னா நம்ம தாய் தந்தையிலேருந்து நம்ம வழிபட முறைகள், நம்ம வீட்டுகளில் செயல்படுத்துகிற முறைகள் எல்லாமே நான் போர்டு அடித்து மாட்டியிருப்பேன். வந்தவொடனே அதை படிக்கட்டுன்னு வந்து இதை படிக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு கருமமே கிடையாது.
ம். ம்.
நீ போய் பரிகாரம் லட்சக்கணக்கு பரிகாரம் பண்ண தேவையில்ல, அன்னதானம் போட தேவையில்ல, கோயில் கட்ட தேவையில்ல, ஒன்றுமே பண்ண தேவையில்லைங்க.
ம்.
அந்த 27 பாயிண்ட்டை யார் ஒரு மனிதன் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்மாவே இருக்காது. அது பில்லியமாக இருக்கட்டும், சூனியமாக இருக்கட்டும், ஏவலாக இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், அந்த 27 பாயிண்ட்டை நம்ம கடை முடிச்சோம்னா நம்மளை விட்டு எல்லாமே போயிடும்.
ம். ம்.
அதில் வந்து நம்ம சொல்ல சொல்ல அதை மாற மாற நமக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல தெய்வங்கள்லாம் நம்ம உடலில் வரும்போது கெட்ட ஏவல், pilli, சூனியம், கெட்ட எண்ணம் எல்லாமே தூள் தூளாகி பொடி பொடி ஓடி போயிடும், அவ்வளோதான்.
ம். ம்.
அதனால தான் அந்த 27 பாயிண்ட்டை மக்கள் வந்து அதை கடைபிடிக்கிறதுக்காக என்னுடைய ஆலயத்தில் நல்லா பெருசாகவே எழுதி வச்சுட்டேன்.
ம்.
அது மக்கள் வந்தவொடனே நிறைய படிக்கிறாங்க. எப்படி இது எழுதணும்னு கேட்பாங்க. ஏதோ என் மனசில் தோன்றுச்சு எழுதுனேன்.
ஐயா, எத்தனையோ சாமியார்கள் வந்து மந்திரங்களை வெளிப்படையா யாருமே சொல்ல மாட்டாங்க இல்லையா? எந்த சாமியாரும் இதுவரையும் சொன்னதில்லை. அது அவங்களுக்குள்ளே வச்சுட்டு பொதுமக்களுக்கு வந்து வெளிப்படையா சொல்லாம ஏன் அவங்களுக்கு வந்து சாமியார்கிட்டே போனாலுமே ஏவல் சூனியம் எடுக்கிறதா இருந்தாலுமே அவங்க உள்ளுக்குள்ளே தான் சொல்லிப்பாங்க, அவங்க முன்னாடி சொல்ல மாட்டாங்க. அது லட்சக்கணக்கில் ஆயிரம் கணக்குல பணம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இலவசமா பண்றீங்க. எல்லா பொதுமக்களுக்குமே வெளிப்படையா அந்த மந்திரங்களை சொல்லி அவங்களுக்கும் தெரியப்படுத்தி அவங்களையும் சொல்ல வைக்கிறீங்க ஐயா. அது எப்படி, என்ன, எதுக்காக நாங்க தெரிஞ்சுக்கலாம்?
இப்போது ஏன் இதெல்லாம் நான் வந்து கொண்டு வந்தேன்னா, இப்போது அந்த காலத்தில் பெரிய பெரிய மந்திரவாதிங்க, சாமியாருங்க அவங்க பிள்ளைகளுக்கு மட்டும் சொல்லி கொடுத்து, அடுத்து அவங்க பிள்ளைகள் இப்படியே அவங்களே என்ன பண்ணுறாங்க, அதை அப்படியே அனுபவிச்சுருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் நான் வந்து இதெல்லாம் மாற்றணும், இந்த உலகத்தில் ஏதாவது ஒன்று புதுசாக கொண்டு வரணும், எல்லா மாதிரியும் ஒரே ஸ்டைல் இருக்கக்கூடாது, என் ஸ்டைல் ஒரு வேறு மாதிரி இருக்குன்றதுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டேன், மந்திரங்களை வந்து இங்கே பாருங்கள், பொது வெளியில் எல்லாருக்கும் மந்திரத்தை நான் சொல்ல வச்சு பின்னாடி சொல்ல வைக்கிறேன்.
ம். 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 ம்.
காரணம் என்னென்னா, இந்த மந்திரங்கள் பல கோடி ஜபிச்சு வச்சுருப்பேன். இது வந்து ரகசியமான மந்திரம், இதெல்லாம் மறைக்கப்பட்ட மந்திரம்.
ம்.
ஆனால் நான் என்ன பண்ணேன், மறைக்கப்பட்ட மந்திரம் என்னத்தான் மறைச்சு என்ன பண்ண போகிறேன், 4 பேர் நல்லா இருக்கிறதுக்கு தான் மந்திரம்.
ம்.
என்னது தெய்வங்கள் திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்.
ம்.
என்னை பொறுத்தவரை என் கை கிடைச்சால் எந்த மந்திரம் இருந்தாலையும் நான் ஓப்பன் டாக்காக சொல்லிடுவேன்.
ம்.
காரணம், நான் பெற்ற இன்பம் வையகமுள்ள பெறணும், அதுதான் என்னுடைய ஆசை.
ம். ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் நாம் ஜெபிச்சு அவங்களையும் ஜெபிக்க சொல்லுவேன். அப்படி ஜெபிக்க சொல்லும் போது அவங்களுக்கும் அந்த விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி நான் பார்த்தோன்னா தனி பயிற்சியும் எடுப்பேன். தனி பயிற்சி எடுத்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு வீட்டில் பெண்கள் வந்து மந்திரங்களை ஜெபிச்சு அவங்களே பிரச்சனையை தீர்த்துக்கணும். அதே மாதிரி பாருங்கள், மூலிகைகள்லாம் நான் அப்படியே எல்லாருக்கும் ஓப்பனாக சொல்லி, இனிமேல் எந்த சாமியார்கிட்ட போகாதுங்க, நீங்களே இதை குணப்படுத்திங்க, நீங்களே ஒரு மந்திரவாதி, இனிமேல் நீங்களே லேடிஸே மந்திரவாதி, வந்தவங்க அத்தனை பேரும் மந்திரவாதின்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் மந்திரங்களை கிட்டும் மூலிகை கிட்டும் எதுவுமே நான் மறைக்க மாட்டேன், எல்லாமே வெளிப்படையே நான் சொல்கிறேன்.
ம்.
காரணம் என்னன்னா, என்னுடைய இதில் என் கணபதி என்ன சொல்கிறாரோ அதுதான் என்னுடைய மனசாட்சி. எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லணும், எல்லாத்தையும் ஓப்பனாக கற்றுக் கொடுக்கணும், ஓப்பனாக எல்லா மூலிகையும் சொல்லணும், எல்லாரும் அனுபவிக்கட்டுமே, எதுக்கு சும்மா ஒரு குடும்பம் அனுபவிச்சு என்ன பிரயோஜனம்? அதனால் ஒன்றும் என்ன நான் தான் சொல்லுவாங்க, மந்திரங்களை ஐயோ மறைக்கணும், வெளியே சொன்னால் நமக்கு ஐயோ பிரச்சனை வரும், அதெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன். எனக்கு என்ன ஆனாலும் நான் கவலையே பட மாட்டேன். நான் எல்லா மந்திரத்தையும் ஓப்பனாக சொல்லி கொடுப்பேன், எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்பேன், எல்லா பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து எல்லாருக்குமே சொல்லிக் கொடுப்பேன். காரணம் என்னென்னா, எல்லா மக்களும் கற்றுக்கட்டும், எல்லா மக்களும் நிம்மதியோடு வாழட்டும், எல்லா மக்களும் குடும்பத்தோடு இருக்கணும். அதனால தான் வெளிப்படையாக உக்காந்து ஒவ்வொருவரையும் நான் மைக்கில் சொல்லி பின்னாடி மந்திரத்தை ஜெபிக்க வைக்கிறது. நான் ஜெபிக்கும் போது அவங்களும் ஜெபிச்சாங்கன்னா கண்டிப்பாக நான் பெற்ற இன்பமும் அவங்களும் பெறுவாங்க. அதனால தான் என்னை பொறுத்தவரையும் எந்த மந்திரமும் நான் மறைக்க மாட்டேன். நான் சொல்கிற அத்தனை மந்திரமும் மக்களுக்கு அத்தனை மந்திரமும் சொல்லி கொடுத்துருவேன். அதே மாதிரி எல்லா வீட்டிலையும் என்னுடைய உபாசனைகள், கணபதி உபாசனை மந்திரங்கள், பிரயோகங்கள் பண்ண சொல்லி எல்லாருக்கும் மாதம் மாதம் பயிற்சியும் வச்சு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரையும் மூலிகை கிட்டும் மந்திரம் கிட்டும் என்னுடைய இதில் நான் மறைக்கவே மாட்டேன். காரணம், நான் வந்து ஒரு ஆள் வச்சு நான் வச்சு ஒரே ஆளே பொழைச்சி என்ன பிரயோஜனம்?
ம்.
ஒன்றும் இல்லை, எத்தனை கோடி சம்பாரிச்சு எத்தனை கோடி வச்சுட்டு போகிறேன், போகும்போது எடுத்துன்னு போக போகிறேன், எதையுமே எடுத்துன்னு போக போகிறதில்ல. அது 4 பேர் சொன்னால் அந்த 4 பேர் நல்லா இருந்தால் அது வாழ்த்துனா நம்ம எங்கேயோ போயிடல, நாமளும் இறைவனாலாம், நாமளும் கடவுளாலாம்.
ம். ம்.
என்னை பொறுத்தவரையும் மற்றவங்களுக்கு கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டு ஆனந்த கண்ணீர் தான் என்னுடைய சந்தோஷம்.
நிறைய ஒவ்வொரு பிரச்சனைகளோட வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு மட்டும் நீங்க தீர்வு கொடுக்காம குழந்தையின்மை இல்லாம, அப்புறம் கல்வி, தொழில் பிரச்சனை, திருமண தடைன்னு நிறைய பிரச்சனைகளோட உங்ககிட்ட வராங்க. அந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டும் நீங்க தீர்வு கொடுக்காம எல்லா பிரச்சனைகளுக்கும் சேர்ந்த ஒரு மந்திரங்களை வந்து நீங்க எல்லா மக்களையும் சொல்ல வைக்கிறீங்க இல்லையா? அது வந்து அந்த எல்லா பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருந்தாலும் தீருமா? இல்ல அவங்க என்ன பிரச்சனை எனக்கு தீரணும்னு சொல்லி வந்திருப்பாங்க, அது மட்டும் தீருங்களா ஐயா?
இப்போ வந்து இங்கே வந்து உக்காந்துக்கிற மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை.
ஆமா.
ஒருத்தருக்கு திருமண பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு கணவன் மனைவி பிரச்சனை, ஒருத்தருக்கு தொழில் பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
அப்போ நான் ஒவ்வொருத்தருக்கும் கூட்டு கேட்பேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு என்ன தீர்க்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒருத்தர் எழுந்து தொழில் பிரச்சனை இருப்பாங்க. அப்போ அந்த மந்திரத்தில் நான் சொல்லி தொழில் வசியம் மோகன ஆகர்ஷணம் போடும்போது அங்கே இருக்கிற எத்தனை பேர் தொழில் இருக்கிறாங்களோ அதுக்கெல்லாம் அவங்க காதில் போய் அந்த மந்திரம் இறங்கிறோம்.
ம். ம்.
அடுத்து குழந்தை பாக்கியம், இதில் எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்குதோ அப்போ எல்லாருக்கும் அந்த குழந்தை பாக்கியம் வசி மோகன ஆகர்ஷன் போடுவேன். அப்போ எல்லாருக்கும் வந்துடும். ஒரு திருமண vasiyam, அந்த தடையை விலகிட்டு திருமண வசி மோகன ஆகர்ஷன் போடுவேன். அப்போ இதில் எத்தனை பேர் திருமணம், இந்த மாதிரி ஒவ்வொரு வசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் மந்திரங்கள் ஜபிக்கும் போது அத்தனை பேருக்கும் அது போய் சேர்ந்துடும்.
ம்.
ஆக மொத்தம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், vasiyam மோகன ஆகர்ஷணம் இந்த மூணை தான் மாற்றி மாற்றி பண்ணுறேன்.
எல்லோருக்கும் போய்
ஒரு மனிதனுக்கு vasiyam தான் முக்கியம்.
ம்.
அந்த வசியத்தை எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டுனா எல்லாமே வந்துடுது இல்லை.
ம். ம்.
பணம், பேர், புகழ், திருமணம், கல்வி, vasiyam, ஜனவசியம், ராஜவசியம், எல்லா தெய்வ vasiyam, பொன், பொருள், வாகனம், எல்லா vasiyam வந்துருச்சா.
ம்.
ஒரு வசியத்தில் எல்லாரையும் எல்லா மனிதனும் vasiyam தான் போதும்ல, vasiyam தான் நல்லா சுபிச்சு வளன்ட்டு அதை ஒன்றுலேயே எல்லாத்தையும் முடிச்சிடுறேன்.
ம். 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 ம்.
அடுத்து என்ன பண்ண போகிறேன், pilli suniyam அழிக்கிறது.
ம்.
அதில் ஒரு மந்திரத்தை மாற்றி அதில் pilli சூனியத்தை மாரணம் பண்ணுறேன், கட்டை ஒடிக்கிறேன்.
ம். ம்.
கட்டு ஒடிக்கும் போது அடுத்து ஒரு மந்திரத்தை மாற்ற போகிறேன். அந்த மந்திரத்தை மாற்றி எல்லா கட்டும் ஒடிக்கும் போது பூரா கட்டு உடைஞ்சி எல்லாருக்கும் சாமி வர சாமி மந்திரம் pilli சூனிக்கிறது அழிஞ்சிரும், எல்லாருக்கும் தெய்வம் வந்துடும். அப்போது இவ ரெண்டு மந்திரம் போதும் எனக்கு. ஒரு மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ரெண்டே மந்திரம். இந்த ரெண்டு மந்திரத்தை இந்த உலகத்தில் நான் என்ன வேணாலும் செய்யலாம்.
நீங்க சாமி வந்து எல்லார் மேலயும் வர வைக்கிறீங்க இல்லையா? அது எப்படி, அது வந்து சாத்தியமா? அது எப்படி வர வைக்கிறீங்க? இதுல என்ன ஒரு சீக்ரெட் இருக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாங்களா?
இப்போது பார்த்தோன்னா ஒரு கோயிலில் ஒரு பேருக்கு ரெண்டு பேருக்கு தான் சாமி வரும்.
ம்.
நீங்கள் பார்த்துருங்க, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் சாமி வந்துச்சு.
ம். ஆமா.
எப்படி வர வைக்க முடியும்? நீங்கள் எந்த மீடியாக்கள்லாம் இவ்வளோ பேர் சாமி வர வச்சு இது பார்த்துக்கிறியா? இது வரைக்கும் எந்த இதுலையும் பார்த்துருக்க முடியாது.
பார்த்ததில்ல ஐயா.
நான் என்னமே பண்ண கிடையாது. நான் உக்காந்தேன், ஹோமத்தை போட்டேன், ஒரே ஒரு விபூதி தான் எடுத்தேன்.
ம்.
அந்த விபூதி எடுத்துட்டு அந்த விபூதியில் நான் ஒன்றுமே பண்ண கிடையாது.
ம்.
மனசார வேண்டன. அதை எடுத்துன்னு போய் என்ன பண்ண சொன்னேன், எல்லார் தலையிலையும் லைட்டாக போட சொன்னேன்.
ம்.
உக்காந்து போட வச்சுட்டு உக்காந்து நான் என்னையுமே உக்காந்து இங்கேருந்து தான் மனசார கூப்பிட்டேன்னா எந்த தெய்வம் இருந்தாலும் ஓடியாரும். எப்படியாப்பட்ட தெய்வம்லாம் ஆடி வரணும்னு சொல்லி உக்காந்து கூப்பிட்டேன்னா அடி புடின்னு எல்லாம் ஆக்ரோஷமாக ஆடி வராங்களா இல்லையா? ஒருத்தர் குழந்தை பார்த்தல, சின்ன குழந்தை, கிட்டத்தட்ட ஒரு 2 வயசு 3 வயசு 4 வயசு குழந்தை கூட, ஒரு சின்ன குழந்தை கூட அங்கே துடிக்குது. ஒரு கை குழந்தை சாமி வந்த மாதிரி ஆக்டிங் பண்ணிச்சு. அந்த மாதிரி இந்த வயசுலேருந்து பெரிய ஆள் வரையும் சாமியாக இருக்கிறேன். அப்போ காரணம் என்னன்னா அந்த தெய்வத்து மேலே இருக்கிற நம்பிக்கை ஒன்று, அது இல்லாமல் நான் அது மேலே வச்சிருக்கிற பற்று. அடுத்து வந்து பார்த்தோன்னா நான் சொல்லுவேன் அடிக்கடிக்கு, நன்மைன்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துறதுனால தெய்வங்கள் தேவதைகள் நான் கூட்டவே வந்துடும். அதனால தான் இவ்வளோ பெரிய எல்லாருக்கும் சாமி வர்றதுக்கு காரணம் இந்த ரகசியமே அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நான் ஒன்றும் வெறும் மை இல்லை, ஒரு மூலிகை வரல, சாதாரண ஒரு விபூதி தான். இதுக்கு காரணம் அன்பு, பாசம், அந்த தெய்வத்து மேலே வச்சிருக்க நம்பிக்கை. நான் கூப்பிடுவேன், என்னன்னு கூப்பிடுவேன், உண்மையான தெய்வங்கள் இருந்தால், மக்களை காப்பாற்றணும்னு இருந்தால், நான் எனக்காக கிடையாது மக்களுக்காக கூப்பிட்றேன். இந்த இடத்துல எல்லா தெய்வங்களும் வந்துடணும், காவல் தெய்வங்கள், தெய்வங்கள் எப்படியாப்பட்ட தெய்வங்கள் வரணும்னு சொல்லி நான் கட்டளையிட்டேன்னா எல்லாருக்கும் ஆடி வந்துடும். அப்போ தான் பார்த்தேன் ஆக்ரோஷமாக எவ்வளோ பேர் தெய்வங்கள் வர வச்சேன். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு தெய்வத்தை ஒரு உடம்புல இறக்குன்னா கூட 10,000 20,000 செலவு, ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் அத்தனை பேருக்கும் சாமி இறக்குனேன். இதுதான் நம்மளுடைய நன்மைன்ற ஒரு ஸ்தானத்தை பயன்படுத்துறதுனால தான் இதெல்லாம் வரும். நானும் நல்ல பணம், பேர், புகழ் இதுக்கெல்லாம் நல்லா ஆசைப்பட்டு லட்சக்கணக்கு வாங்கினா வராது. இந்த மாதிரி உண்மையாக இருந்தால் யாரை வேணாலும் வர வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி உண்மை இருந்து பக்தி இருந்து மக்களுக்காக சேவை பண்ணுறவங்க யார் கூட்டாலும் தெய்வம் வரும்.
அமாவாசை பௌர்ணமி ஆகிய 2 நாட்களுமே நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அந்த 2 நாட்கள்ல நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
நான் அமாவாசையில் வந்து பார்த்தோன்னா அமாவாசை டைமில் வந்து நிறைய பேருக்கு காலையில் பூஜை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து அந்த தடைகளை விளக்குவேன். அப்புறம் திருமண vasiyam, கல்வி vasiyam, தொழில் vasiyam, ராஜ vasiyam, குலதெய்வ vasiyam, முன்னோர்கள் vasiyam, வாகன vasiyam, நகை vasiyam, பண vasiyam, வீடு vasiyam, எல்லா vasiyam போட்டுருவேன். அதை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், அகோரமாக போட்டு pilli கட்டு, சூனி கட்டு, ஏவல் கட்டு, நோய் குணப்படுத்துறது, எதிரிகளை வெட்டுறது, இதெல்லாம் ஒரு டெரரை ஒன்று பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சு எல்லாருக்கும் பெரிய சாமி இறக்குவோம். அதை முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், நைட்டு இரவு 10 மணிக்கு 9:30 மணிக்கு ஒரு பூஜை ஆரம்பிக்கும். அந்த இரவில் வந்து என்ன பண்ணுவோங்க, முதல்ல வந்து மூலிகை விபூதி மூலிகை தருவோம். ஒரு மூலிகை வந்து நாக்கில் வச்சு அந்த உடம்புல இருக்கிற எல்லா நோயிலேருந்து கெட்டது இருக்கிற வயிற்றுல இருக்கிற அத்தனை கெட்ட விஷயங்களும் வந்துடும். அதை நாவல கொடுப்போம். அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம், இது கொடுப்போம், மூலிகை தண்ணி கொடுப்போம். சாதாரண தண்ணியில் மந்திர சக்தி ஏற்றி அந்த தண்ணியை குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற பீடை தரித்திரம் எல்லாமே கெட்ட என்ன நெகட்டிவ் இருக்கோ எல்லாமே போயிடும். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், விபூதி பஸ்பம் கொடுப்போம். அந்த விபூதி வந்து பார்த்தோன்னா எல்லாரும் அகோரியை மாறிடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அகோரி மாதிரி மொத்தம் மூலிகை விபூதி பூசிட்டு ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷ நிலையில் பரவசத்தில் அடைஞ்சிருவாங்க. அப்போ அந்த விபூதியெல்லாம் பூசிட்டு ஒரு ஆனந்தம் அடையிறப்போது பல லட்சம் கிடைச்சா கூட அவங்க கையில் இருந்தால் கூட அந்த சந்தோஷப்பட மாட்டாங்க. அந்த விபூதி பூசும்போது அவங்களே அகோரி காளியாகவும் அகோர பைரவராகவும் அகோரி கணபதியாகவும் அவங்களே அகோரிகளை மாறிடுவாங்க.
அந்த அகோரியம் மாறும்போது ஒரே ஒரு மக்கள் ஒரு ஆனந்தம் அடைவாங்க பாருங்க, அதை பார்த்துட்டு ஒரு சந்தோஷப்படுவேன். அதுதான் என்னுடைய ஆசையே. அது பண்ணுவேன். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், அம்பாள் கையில் சூலம் இருக்கும், இப்படி வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த சூலத்தை எடுத்துன்னு வந்து எல்லா தலையிலையும் வச்சு கையில் வச்சு சூலத்தை வச்சு தலை மேலே வைக்கும்போது அவங்கவுங்க உடம்புல இருக்கிற நோயிலிருந்து pilli சூனி ஏவல் பேய் பிசாசு கெட்டது எதாக இருந்தாலும் போயிடும். இது வந்து ரெகுலராக நாங்கள் அமாவாசை ஒரு நைட்டும் பகலும், அதே மாதிரி பௌர்ணமி ஒரு நைட்டும் ஒரு பகலும் ரெகுலராக இப்போ 5 நாளைக்கு ஒரு முறை நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த 5 நாள் பண்ண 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 மக்கள் அதிகரிச்சிட்டாங்க. என்னாலவே இப்போ ரொம்ப முடியல, டம் கட்ட முடியல. ஆனால் இருந்தாலும் மக்களுக்காக ஏதாவது என்னால் முடியலன்னா கூட கஷ்டப்பட்டு அவங்கள எப்படியாவது குணப்படுத்தணும். குணப்படுத்தி அவங்க போகும்போது அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது தான் நான் என்னுடைய ஆசை. அதனால தான் 5 நாளைக்கு ஒரு முறை தியானம் வச்சா கூட அங்கே கூட்டம் வரும், என்னால் தியானம் முடியாது. அதனால தான் 5 நாளுக்கு ஒரு முறை அமைச்சு மக்களுடைய பிரச்சனை தீர்க்கணும்னு ஒரு முடிவு பண்ணி எந்த இடத்துலையும் போனாலையும் தீர்வு கிடைக்காது. இந்த இடத்துல வந்தாவே அத்தனை பிரச்சனையும் இலவசமாக தீர்த்து கொடுக்குற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ரத்த கணபதி ஆலையில் போனால் இலவசம், எல்லாமே இலவசம், சாப்பாடு இலவசம், டீ இலவசம், பாத்ரூமு ஃப்ரீயாக அழகாக கட்டி வச்சிட்டேன்.
ம். ம்.
இந்த அன்றைக்கி எல்லாம் தங்குறதுக்கு இலவசம், இப்போ எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே மக்களுக்கு உருவாக்கிட்டேன். அதனால் மக்கள் கூட்டம் அலமோத ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
என்னாலேயே இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் இருந்தாலையும் மக்கள் வந்து ஒரு முறை 3 முறை வந்தாவே போதும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். அவங்க மை வாங்கினாலும் சரி, எந்திரம் இல்லைனாலும் சரி, இப்போ எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு 3 டைம் இந்த இடத்துல காலை வச்சாங்கன்னாவே உங்களுடைய பிரச்சனை தீந்துரும். நீயே ஒன்றும் இல்லை, இன்றைய எடுத்து ஒரு நாள் வந்த காலையில் தானே உன் மனசை தொட்டு சொல்லு, ஒரு மனசு இங்கே ஒரு சந்தோஷம் அடைஞ்சா இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது யாராக இருந்தாலும் இங்கே ஓப்பன் டக்குன்னு நான் அப்படியே கேட்டுருவேன்.
ம்.
பொய்யே சொல்லுங்கள், உண்மையே சொல்லுங்கள், பொய்யே கூட சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி ஏக்டம் நேருக்கு நேராக பேசுவேன். ஏன்னா எனக்கு தெரியும் இங்கே நடக்கக்கூடிய விஷயம், இங்கே அனுபவித்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதனால் இந்த அமாவாசை பௌர்ணமினாலன்னா மக்கள் அலைமோதும். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச வரையும் எவ்வளோ பண்ண முடியுமோ மக்களுக்கு நல்லா செய்யணும், மூலிகை விஷயங்கள் சொல்லி கொடுக்கணும். இங்கே வர்ற பிரச்சனைகள்லாம் சந்தோஷம் அடையணும் தான் என்னுடைய ஆசை.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.